தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட ஆட்டோ ஓட்டுநரை போலீசார் சரமாரியாக தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. லத்தி மற்றும் கால்களால் உதைத்து ஆட்டோ ஓட்டுநர் மீது போலீசார் கொடூர தாக்குதல் நடத்தியது ஏன்? காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் மீது போலீசார் தாக்குதல் நடத்தும் அதிர்ச்சி காட்சிகள்தான் இது. ஆட்டோ ஓட்டுநர் மீதான தாக்குதலுக்கு காரணம் என்ன? சிசிடிவி காட்சிகள் கசிந்தது எப்படி? தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாண்டியராஜன் கடந்த சில மாதங்களுக்கு முன் அவரது கட்சிக்காரர் அளித்த புகாரில் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி காவல் நிலையத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகள் கேட்டு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் அவருக்கு கிடைக்கப்பெற்ற சிசிடிவி காட்சிகளில் மற்றொரு அதிர்ச்சி சம்பவம் பதிவாகியிருந்தது. கடந்த ஜனவரி 14ஆம் தேதி அன்று ஒருவரை தேவதானப்பட்டி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்த போலீசார் அந்த நபரை லத்தி மற்றும் கால்களால் சரமாரியாக தாக்கியது சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. தாக்குதலுக்கு உள்ளாகும் நபர் தேவதானப்பட்டியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ரமேஷ் என்பதும் சம்பவத்தன்று பொதுமக்களுக்கு இடையூறு செய்ததாக கூறி அவரை விசாரணைக்கு அழைத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. போலீசாரின் கண்டிப்பான விசாரணைக்கு பின்னர் ஆட்டோ ஓட்டுநர் ரமேஷ் விடுவிக்கப்பட்டதாகவும் தற்போது அவர் பத்திரமாக இருப்பதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தேவதானப்பட்டி காவல் ஆய்வாளர் அபுதுல்யா மற்றும் காவலர்கள் மாரிச்சாமி, பாண்டி மற்றும் வாலி உட்பட 5 பேர் தேனி மாவட்ட ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து SP Sivaprasad உத்தரவிட்டுள்ளார். மேலும் காவல் நிலையத்தில் வைத்து தாக்குதல் நடத்தியது தொடர்பாக ADSP தலைமையில் விசாரணை நடத்தவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சிவகங்கையில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது தேவதானப்பட்டியில் ஆட்டோ ஓட்டுநர் போலீசாரால் தாக்கப்பட்ட வீடியோ வெளியாகி மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.